சில மனிதர்கள் சில நேரத்தில் நடந்து கொள்ளும் விதம் பேய் பிடித்து விட்டதோ, அவர்களுக்கு பிசாசு பிடித்து விட்டதோ என்று நம்மில் பலரையும் என்ன தோன்றுகிறது. ஆனால் பேய்கள் பிசாசுகள் உண்மையிலேயே இருக்கின்றனவா என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. சைக்காலஜிக்கல் ரீதியாக நீங்கள் பார்த்த போதிலும் சைக்காலஜி அதனை திட்ட தெளிவாக மறுக்கின்றது. மற்றும் அது இதற்கு எல்லாம் இவ்வாறு மனிதர்கள் நடந்து கொள்வதற்கு காரணம் அவர்களது ஸ்ட்ரெஸ் தான். மிக ஆழ்ந்த மனதில் பதிந்த எண்ணங்கள் தான் ஒரே அடியாக காட்டாற்று வெள்ளம் மாதிரி அது வெளியே வருவதுதான் காரணம் என்று கூறுகிறது. ஆகவே பேய்கள், பிசாசுகள், அமானுஷ்யங்கள் என்பது குறித்து இன்னும் நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு அதிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இப்பொழுது சைக்காலஜி என்ன சொல்கிறது? உதாரணமாக இப்படி பார்ப்போமே, ஒரு மனிதரை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஆணோ பெண்ணோ நன்றாக இருந்திருப்பார். இருந்த திடீரென்று அவர் ஒரு சைனீஸ் பாஷை பேச தொடங்குவார். சைனீஸ் அவர் யாரும் அறியாத ஒரு மொழியை அவர் பேச தொடங்குவது மாதிரி எமக்கு சில வேளை நாம் கண்டிருப்போம். அது மாதிரி அவர் கூ கூச்சலிடுவார், கத்துவார், அடுத்தவர்களுக்கு அடிப்பார். ஏதோ என்ன எம்மால் என்னவென்றே தெரியாத ஒரு பிஹேவியர்களை அவர் வெளிப்படுத்துவார். அதிகமான பேய் படங்களில் நாம் இதனைத்தானே காண்கிறோம். இவ்வாறு அவர் நடந்து கொள்வார். அப்படி நடந்து கொள்ளும் போது உடனே நாமல் நாம் நினைப்பது தான் அவருள்ளே ஒரு பேய் இருக்கின்றது, பிசாசு இருக்கிறது, அமானுஷ்யம் ஒன்று இருக்கின்றது என்று. ஆனால் சைக்காலஜி என்ன இங்கே கூறுகிறது என்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதுதான் இப்பொழுது அவர் சைனீஸ் பாஷையோ அல்லது நாம் அறிந்திராத பாஷையோ பேசுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். உண்மையாக அது சைனீஸ் வேர்டாக இருக்கலாம். சைனீஸ் வேர்டாக சைனீஸ் பாஷையில் உள்ள அவர் ஒருபோதும் அறியாத ஒரு வேர்டாக இருக்கலாம். ஆனால் அது எவ்வாறு என்று தெரியுமா? இப்பொழுது அவர் ஒரு ரேடியோவில் அல்லது டிவியில் இவ்வாறான பேச்சுக்களை யாரோ பேசுவதென்றே அவர் கேட்டிருப்பார். கட்டாயம் கேட்காதது வரவே வராது. அல்லது எங்கோ அவர் ஒரு மீட்டிங்கில் செல்லும்போது யாரோ இந்த ஒரு இரு வார்த்தைகளை உதிர்த்திருப்பார்கள், அது அவர் அவர் கேள்விப்பட்டிருப்பார். சரியா? அவ் அந்த நேரத்தில் என்ன நடந்தது என்றால் அவரது ஆழ்மனம் அதனை பதிவு செய்து வைத்துக்கொள்ளும். நாம் கேட்கும் எல்லாவற்றையும் ஆழ்மனம் பதிவு செய்து தான் வைத்துக்கொள்ளும், ஒன்றையுமே மறக்காது. ஆனால் மேல்மனதிற்கு வருவது அதில் ஒரு சதவீதம் மட்டும்தானே. எனவே ஒரு மனிதர் அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறார் என்போமே, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இது மாதிரியான மனவேதனையை அவர் தாங்கிக் கொண்டே இரு இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அதற்கு நீண்ட காலம் அவ்வாறு அவர் தாங்கிக் கொண்டே இருந்த உடன் காற்றாற்று வெள்ளம் என்று சொல்வார்களே, ஒரு வெள்ளம் எவ்வளவு அணைத்தா அணை ஒன்று கட்டிய ஒரு வெள்ளத்தை நாம் தடுக்க முயன்றால் அது ஓரளவுக்குத்தான் அது கட்டுப்படும் அல்லவா? அதன் பிறகு அது அடித்துக்கொண்டு வந்துவிடும். அது மாதிரி தான் அவரது ஸ்ட்ரெஸ் வெளியே அடித்துக்கொண்டு வெளியே வரும்போது அது எல்லாமே வந்துவிடும். ஆழ்மனதில் கட்டுப்படுத்தி வைத்த நிறைய விடயங்கள் வந்துவிடும். அதில் ஒன்றுதான் அவர் அறியாத பாஷையை பேசுவது என்பது. ஆகவே அவர் அந்த எப்பொழுதோ கேள்விப்பட்ட அந்த சைனீஸோ அல்லது அவர் வாழ்க்கையிலே கேள்விப்படாத அந்த மொழியை அவர் பேசுவார். உண்மையில் அது அந்த மொழியாக இருக்கலாம். ஏனென்றால் ஆழ்மனம் அவரை அறியாமலே அதை பேச வைக்கின்றது. எனவே அவர் கேள்விப்பட்ட ஒன்று தான் வெளியே வருகிறது. எனவே அது பேய் பேசுவது இல்லை, அவரது மனதில் உள்ள அந்த ஸ்ட்ரெஸ் தான் அவரை அவ்வாறு பேச வைக்கின்றது. அவரே அறிய மாட்டார் தான் என்ன பேசினோம் என்று. இவ்வாறு தான் வேறு புரியாத மொழிகளை பேசுவது மட்டும் அல்ல, வெவ்வேறு அபரிமிதமான சாதாரண மனிதர்கள் நடந்து கொள்ளாத விதத்தில் ஏதாவது ஒருவர் நடந்து கொள்கின்றார் என்றால் அதற்கு பின்னால் உள்ள சைக்காலஜிக்கல் காரணங்களை நாம் பார்க்க வேண்டும். எனவே பலரும் இதனை முக்கியமான முக்கியமாக கிராமங்களில் பலரும் இதனை பார்ப்பதே இல்லை. அவர்கள் மேலோட்டமாக பார்க்கின்றார்கள். அதாவது தமக்கு புரியவில்லை, இவர் ஏன் தாம் சாதாரண ஒரு மனிதர் மாதிரி அல்ல இவர் நடந்து கொள்வது தமக்கு புரியவில்லை, எனவே அது பேய் என்ற ஒரு பெயரை வைத்து உள்ளார்கள். ஆதிகால மனிதர்கள் இருந்து இக்கால மனிதர்கள் வரை பயம் என்பது இருக்கின்றது தானே. பயம் என்ற உணர்ச்சி மிக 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 எமிக்டலா என்ற ஒரு முழு ஏரியாவே பிரெயினில் அந்த பயம் உணர்ச்சிக்காக இருக்கின்றது. எனவே பயம் உணர்ச்சி மிக மிக மனிதனை கட்டுப்படுத்தும் ஒரு உணர்ச்சி. ஆகவே அந்த பயம் என்ற உணர்ச்சிக்கு ஒரு வடிகால் தேவைதானே. அந்த வடிகாலாக தான் பேய் பிசாசுகள் போன்ற அந்த பெயர்களை ஆதிகால மனிதன் தொட்டு உருவாக்கி வைத்துள்ளான். எனவே அதை வழி வழியாக நாமும் எமது பேரண்ட்ஸிலிருந்து நாம் சின்ன வயதிலிருந்தே கேள்விப்பட தொடங்குகின்றோம். எம்மை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் பேரண்ட்ஸ் சொல்லும் முதல் வேர்டே அந்த ஒரு பூச்சாண்டி வருகிறான், பேய் வருகிறது, அது மாதிரியான வேர்ட்ஸ் தான் அவங்க சொல்லுவாங்க. அதனால் அதை கேட்டு கேட்டு நம்ம வளர்ந்து இருக்கிறதால நம்ம படித்தவர்களாக இருந்தால் கூட எமது ஆழ் மனசு அதை நம்ப தொடங்குது. அதனால தான் நம்ம யாருக்காவது ஒரு அமானுஷ்யமாக அவர் நடந்து கொண்டு இருக்கும்போது நாமளும் ஆ பேய் பிடித்திருக்கலாம், ஒருவேளை பேய் இருக்கலாமோ என்று நினைக்கின்றோம். ஆகவே பேய் இருப்பதற்கான எந்த ஒரு சான்றும் எங்குமே இல்லை. மேலும் நாம் இப்படி சிலர் கூறுகிறார்கள், இரவில் நாம் சென்று கொண்டிருந்தேன், அப்பொழுது வெள்ளையாக ஏதோ ஒன்று எனக்கு தோன்றியது, கட்டாயம் நான் பேயை தான் கண்டேன் என்று அவர் அடித்து கூற, உண்மையில் அவரது நம்பிக்கை அவர் உண்மையில் கண்டிருப்பார், அது பேயை அல்ல, உண்மையில் ஒரு வெள்ளை துணியை கண்டிருப்பார், ஏதோ ஒரு வெள்ளையாக இருக்கும் ஒன்றை கண்டிருப்பார். ஆனால் அவரது நம்பிக்கை, அவரது பயம் எல்லாமே அவரது அந்த சரியாக காண்பதை தடுத்திருக்கும். எனவே அது பேய் மாதிரியே இருக்கும். இவ்வாறு தான் இன்டர்நெட்டில் நிறைய வீடியோக்கள் பேய்கள் பற்றி உலா வருகின்றது தானே. அவற்றில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமானவை அவை மக்களை சுவாரஸ்யப்படுத்துவதற்காக யாரோ ஒருவர் எங்கோ உருவாக்கியிருப்பாராம். அது அடுத்து அதை ஷேர் பண்ணுபவர் அது யார் உருவாக்கினார், எதற்கு உருவாக்கினார் என்று ஒன்றுமே தெரியாமல் அதை ஷேர் பண்ணி விடுவார். அந்த இரண்டாவது ஷேர் பண்ணுவ முதலாவது அதனை உருவாக்கியிருப்பவர் அறிந்திருப்பார், நான் ஒரு விந்தையாகத்தான் வேடிக்கையாகத்தான் இதை செய்கிறேன், இது பேய் அல்ல என்று. ஆனால் அதனை பிறகு ஷேர் பண்ணுகிறார்களே, அவர்கள் உண்மையில் நம்பி கூட இது பேய் தான் என்று நம்பி கூட அதனை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி கொண்டிருப்பார்கள். இவ்வாறே ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி இன்டர்நெட்டில் உலா வந்து கொண்டிருக்கின்ற நிறைய பேய் கதைகள். எனவே மனிதன் தன்னால் புரிந்து கொள்ள முடியாத பலவற்றிற்கும் பல மனநோய்களுக்கும் பேய் தான் காரணம் என்கின்றான். எனவே அடித்து கூறலாம் நாம், இந்த பேய்கள் பிசாசுகள் அல்லது அமானுஷ்யங்கள் என்பவை ஒருபோதும் சாத்தியப்படாது என்று. சாத்தியப்படுவது என்ன என்றால், உங்களுக்கு தீங்கு விளைவிக்கலாம் ஒரு மனிதர், ஒரு மிருகம் உங்களுக்கு தீ தீங்கு விளைவிக்கலாம். உண்மையாக ஒரு மனிதரிடம் நீ நீங்கள் ஒரு பகையை ஏற்படுத்தினீர்கள் என்றால் அந்த மனிதர் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கலாம். ஆகவே எல்லா மனிதர்களிடம் நாம் நன்றாக நடந்து கொண்டால் எமக்கு தீங்கு விளைவிக்க போவதே படுவதே இல்லை. அடுத்தது நோய்கள் வந்து நோய்களினால் நாம் இறக்கலாம், எமக்கு அந்த உண்மையான நோய்கள் ஏற்படுவதன் காரணமாக எம எமது உடல் நல கோ கோளாறுகள் ஏற்படலாம். இது அன்றி வேறு விதத்தில் ஏற்பட முடியாது. அல்லது மிருகங்களினால் பாதிக்கப்பட்டு, எக்ஸிடென்டினால் பாதிக்கப்பட்டு, உண்மையாகவே இருக்கும் ஒன்றினால் பாதிக்கப்பட்டு நாம் அதனால் பல இடையூறுகளுக்கும் துன்பங்களுக்கும் முகம் கொடுக்கலாம். அதனை எம்மால் தவிர்க்க முடியும் அல்லவா? அதாவது நோய்கள் வராமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் எக்ஸசைஸ் செய்யலாம். அது மாதிரியே சிறந்த உணவு பழக்கங்களை மேற்கொள்ளலாம். மற்றவர்களுடன் நன்றாக நடந்து கொள்ளலாம். அப்பொழுது எதிரிகளே இருக்க மாட்டார்கள். எக்ஸிடென்ட் இவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் கவனமாக வாகனத்தை செலுத்தலாம், வீதியில் செல்லலாம். இவ்வாறு அதாவது மனிதராலும் இந்த எமக்கு புத்திக்கு புலப்படும் விடயங்களினாலும் எமக்கு ஆபத்து ஏற்படலாம். ஆனால் அது மாதிரி தான் நேச்சுரல் டிசாஸ்டர் எனப்படும் அந்த இயற்கை அனர்த்தங்களினாலும் ஆபத்து ஏற்படலாம். இதனை தாண்டி நாம் புரிந்து கொள்ள முடியாதது ஒன்றினால் ஆபத்து ஏற்படுவது என்பது கற்பனை தான். ஆதிகால மனிதன் உருவாக்கிய அந்த விடயம் இன்னும் எமது மனதில் இருக்கின்றது என்பது விந்தையானது. எனவே பல மனிதர்களும் பல மனநோய்களுக்கு உள்ளாகின்றார்கள். மனநோய் என்பதும் சாதாரணமாக உடலுக்கு வருவது மாதிரி ஒரு நோய் தான். ஆகவே அந்த ஸ்ட்ரெஸ்ஸின் காரணமாக மனநோய்கள் வரும்போது மனிதர்கள் விந்தியாக நடந்து கொள்வார்கள். அது உண்மையில் அவரை அனலைஸ் பண்ணி பார்த்தால் ஏதோ ஒரு மனநோய் தான் அங்கு வருமே ஒழிய அங்கு பேய் இருக்க மாட்டாது. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு மிக தெள்ள தெளிவாக பேய்கள் பிசாசுகள் என்ப என்ற நம்பிக்கையை உடைத்தெறிய உங்களுக்காக பல விடயங்களையும் கொண்டு வந்தது. இது மாதிரியான சைக்காலஜிக்கல் வீடியோக்களுக்காக தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள்.